கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளான பிக் பாஸ் போட்டியாளர் பழைய போட்டியாளர்களை பின்னுக்கு தள்ளின வைல்ட் கார்டு ஹீரோ. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸில் வைல்ட் கார்டு ஆறு பேர் உள்ளே வந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா இந்த பிக் பாஸ் ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுலேயும் போன வாரம் அங்கே இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே ராணவ கேலியும் கிண்டலும் பண்ணி டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு வந்தாங்க. அதோட விஜய் சேதுபதியுமே இவர் எதுக்குமே லாய்க்கப்பட மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நக்கல் அடிச்சு பேசினாரு. ஆனால் நேற்று நடந்த ஸ்கூல் டாஸ்கில் அன்ஷிதாவுக்கும் ராணவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சண்டை வந்துச்சு. அதில் அங்கே இருந்த போட்டியாளர்கள் பலருமே அன்ஷிதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ராணவ் அவருடைய கருத்தை சொல்ல முடியாமல் கொஞ்சம் தடுமாறி போனார். இருந்தாலும் மற்ற போட்டியாளர்களை விட தான் ஒரு பங்கு முன்னிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்கிடையுமே பேசாமல் சேராமல் தனிப்பட்ட முறையில் அவருடைய திறமையை காட்டுற விதமாக விளையாடிட்டு வராரு. அதுலேயும் எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நச்சுன்னு ஒன்லைன் பதிலாக பதிலடி கொடுத்துட்டு வராரு. ஸோ அந்த வகையில் இவருடைய ஆட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமாக புதுசாக இருக்குது, பேச்சுமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ ராணவுக்கு மக்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அதனால் ஓட்டு கருத்து கணிப்பின்படி பழைய போட்டியாளர்களை விடவும் ராணவ் பார்த்தீங்க அப்படின்னா அதிக வாக்குகளை பெற்று இப்போ முன்னிலையில் இருக்கிறாரு. வந்த ஒரு வாரத்திலேயே மக்களோட மனசுல இடம் பிடிச்ச ராணவ் அடுத்தடுத்து அவருடைய சைலண்டான விளையாட்டை விளையாடி அதிக ஓட்டுகளை வாங்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ மஞ்சரி, ரியா, வர்ஷினி, சிவகுமார், சாட்சனா, தர்ஷிகா, சத்யாவை விடவும் அதிக ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராணவுக்கு தான் வந்துட்டு கிடைச்சிருக்குது. ஸோ இப்படியே போனால் இவர் முத்துக்குமரனுக்கே டஃப் கொடுப்பாரு போல அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.